அதே போல் ஆன்மா தொல்லையும் நிறையா நடக்கும் சார், நிறையா வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு வண்டியில் போவோம், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகும். அதே போல் நான் இன்றைக்கி ஒரு விஷயம் போகிறேன்னு வச்சுங்க, என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க, பைத்தியம் மாதிரி என்ன தன்னந்தனியாக பேசின்னு போகிறேன்னு. அவனுக்கு உண்மையுமே நான் பைத்தியம் தான். எனக்கு தான் தெரியும் என்னை சுற்றி ஒரு ஆன்மா இருக்குது. ஏன்னா இப்போ கூட இந்த ரூமில் என்னை சுற்றி ஒரு 6-7 பேர் இருக்காங்க, இப்போ கூட இருக்காங்க.
இப்பயா?
இந்த ரூமில் கூட நான் போனேன்னா எனக்கு அவங்க சஜஷன் கொடுத்தா தான் நான் நடத்தவே முடியும். நான் அவங்க சஜஷன் கொடுக்காத போகவே மாட்டேன். நான் ஒரு வண்டி எடுக்கிறேன்னா எனக்கு 5 கட்டு பாதுகாப்பு மாதிரி அது கொடுக்கும். நான் இந்த ஆன்மா என்னை சுற்றி இருந்துட்டு தான் இருக்குது.
இப்போ இங்கே ஆன்மா இருக்கா? அப்படியா?
அது உங்களுக்கு தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ஆன்மா எங்கெங்கே இருக்குது, என்னென்ன பண்ணுது. இது எல்லாமே வந்து துரு ஆன்மாலாம் இல்லை, புண்ணிய ஆன்மா தான். என்னை வந்து என் குருமார்களை எனக்கு எப்படி 27 பேர் எனக்கு வந்து குருவாக இருந்து என்னை ஆள்கொண்டு என்னை வழி நடத்துகிறாங்களோ, இந்த ஆன்மா ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு வரைக்கும் என்னை வழி நடத்துது சார்.
இப்போ நீங்கள் வரும்போது உங்கள் கூடயே வந்திருக்கா இந்த ஆன்மா?
என் கூட வந்துடும், கூட வந்துடும். இந்த 7 பேர் தான் என்னை காப்பாற்றும்.
7 பேருங்கிறது நீங்கள் அடக்கம் பண்ண
அந்த புண்ணிய ஆன்மா, அந்த புண்ணிய ஆன்மா வந்து சித்த புருஷர்கள்.
அந்த ஆன்மா.
இவங்க எல்லாருமே சித்த புருஷர்கள். யாருமே வந்து துரு ஆன்மாவோ இவங்களை வந்து அந்த ஆவியான்றதெல்லாம் இல்லை. இப்போ எப்படி நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபாடு தேவதைன்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான் இவங்க.
இப்போ உங்களை யாரா நீங்கள் அந்த ஆன்மாவை பார்க்க முடியுமா?
இல்லை அந்த ஆன்மா நான் பார்ப்பேன், நான் பேசிட்டு தான் இருக்கேன். நான் அந்த ஆன்மாட இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியாது, என் கண்ணுக்கு தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, என் கூட என் நண்பர் வந்தாங்க. இவங்க வரும்போது சொல்லியிருந்தாங்க, என்ன ஆட்டோவில் வர என்ன பேசிட்டு வர அப்படின்னுவாங்க. நீ என்ன லூசு மாதிரியே பேசிட்டு இருக்கேன்னுவாங்க. அவங்களுக்கு உண்மையுமே நான் லூசு தான். நான் சுற்றி இருக்குன்ற என்னன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்போ இங்கே யார்கிட்டயாவது பேச முடியுமா உங்களால்?
இல்லை இங்கே இல்லை பேசணும், நான் பேசுறத அது பேசினான்னு உங்களுக்கு தெரியாது. அந்த ஆன்மாக்கு நான் பேசினாலும் உங்களுக்கு தெரியாது, நான் என்ன பேசுகிறேன் என்ன போகிறேன்னா தெரியாது. அது சில சஜஷன் என் காதில் சொல்லிகிட்டே இருக்கும். அதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து அசுரீதின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக தெய்வ ரகசியம், இதை யாரும் வெளிப்படுத்த மாட்டாங்க. நான் ஓப்பனாக இதில் ஒன்றுமே இல்லை, இது இயற்கையினுடைய ஒரு பிரபஞ்ச சக்தி. இது எல்லாருக்குமே கொடுக்குறது தான். இதை வச்சு என்ன பண்ணிடுவாங்கன்னா, இது கமர்ஷியலாக வந்து எனக்கு பெரிய சக்தி வந்துடுச்சு, பெரிய ஞானம் வந்துடுச்சு, பெரிய எனக்கு ஒரு பெரிய கடவுள் நான் தான் அவதாரம். அதெல்லாம் போய் கடவுள் யாராலே ஆக முடியாது. கடவுள் ஆகணும்னா எவ்வளோ பெரிய சக்தி வேணும் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும். கடவுள் வந்து கடவுள் ஆகனா அந்த பிரபஞ்சத்தில் அவனால் இருக்க முடியாது. மனுஷனாக நம்ம பிறவி எடுத்துட்டோம், ஒரு தாய் கருவறையில் நம்ம பிறந்துட்டோம்னா அந்த கருமை வினைகள் நம்ம அனுபவிச்சே தான் தீரணும். அந்த இறை செயல் இருக்கு பாருங்க, இறை ஆற்றல் நம்ம மேலே படுத்து பாருங்க, அதுக்கே நம்மளால் தாங்க முடியாது. அதுக்கே என்ன பண்ணிடுவாங்க, நான் பெரிய சக்தி வாய்ந்த சுவாமி, எங்கிட்ட தான் பிரபஞ்சமே இருக்கணும், அதெல்லாம் போய் அந்த இறை காற்று பட்டதுக்கே இப்படி இருக்குன்னா நீ இறையா இருந்தா எவ்வளோ பெரிய சக்தி வரும். அதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாவுடைய பிளெஸ்ஸிங் தான் நம்மளை காப்பாற்றும். இப்போ நம்ம ஒரு சிலை வைக்கிறோம், சிலை எடுத்து போய் கர்ப்பறையில் ஒரு கல் எடுத்து ஒரு உளி செதுக்கிறான். யார் செதுக்கிறது? ஆச்சாரி. அந்த சிற்பி வந்து அந்த உளியை வந்து அந்த கல் எடுத்து செதுக்குறான். அது ஒரு ஒரு அடியும் தாங்கி வலி தாங்குது. அப்போ அந்த கல் சொல்லுமா, ஒரு வார்த்தை சொல்லும். இப்போ என்ன நீங்கள் வணங்க வரீங்கன்னு வச்சுங்க, ஒரு கல் எடுத்து நீங்கள் செதுக்கிறீங்க, நீ இவ்வளோ ஒரு வலிக்கே நீ வந்து என்கிட்ட அழுவுறே, என்னை இதில் காப்பாற்று அதில் காப்பாற்றுன்ட்டு, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வலி நான் தாங்கி தாண்டா அந்த கர்ப்பறைக்கே வந்தேன். என்னை செதுக்கி செதுக்கி அடித்து வலி வலி பெயின் தாங்கி தாங்கி என்னை காலில் அடிக்கும்போது செதுக்கும் போது அந்த விரல் வரும்போது என்னை செதுக்குறான். அந்த வலி தாங்கவே தான் அந்த விரலாக வருது. என்னை முகத்தில் அடிக்கும்போது செதுக்கு செதுக்கு தான் எனக்கு கண்ணு வருது, செதுக்கு செதுக்கு தான் மூக்கு வருது, செதுக்கு செதுக்கு தான் வாய் வருது, செதுக்கு செதுக்கு தான் காது வருது, முடி வருது, ஜடம் வருது, ஆசீர்வாதம் பண்ணுறேன். இத்தனையும் நான் அடித்து தாங்கி நான் உண்மையாக நிற்கும் போது தான் என்னை நீ என்ன பண்ணுற, கர்ப்பறையில் வச்சு கையேற்று கும்பிட்ற. இல்லைன்னா என்னை கும்பிடுவியா? என்னைய தூக்கி வெளியில் 10ல் ஒரு கல்லாக தானே போட்டு நீ மெரிச்சிட்டு போவ. 1000 கல் இருக்குது சார், 1000 கல் எடுத்து கர்ப்பறையில் வச்சு கும்பிட்றோமா? மெரிச்சிட்டு தானே போகிறோம். எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு கல் அடி தாங்குதோ அதை வணங்கப்படுவார். அதுக்கு தான் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறியோ எவ்வளோ பக்குவப்படுறியோ நீ இறை செயலாக மாறுவ அப்படின்றதுக்கு பெரியவங்க அன்றைக்கே சொல்லிட்டு போய்க்கிறாங்க. அதுக்கு தான் கர்ப்பரைன்றோம். அந்த கர்ப்பறைக்கு என்ன சக்தி கொடுக்குறாங்க அப்படின்னா யாகம் பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, புனஸ்காரம் பண்ணுறாங்க. எது கும்பாபிஷேகம் வைக்கணும்? அப்படியே ஒரு கல் வச்சு வணங்கிட்டு போகலாமே. 16 நாள், 12 நாள், 48 நாள் ஒரு மண்டலம் எதுக்கு பூஜை பண்ணணும்? அந்த பூஜை பண்ணுறவங்க அத்தனை பேர் என்ன தெரியுங்களா? உயிர் உள்ள ஆன்மா. அந்த உயிர் உள்ள ஆன்மா உயிர் இல்லாத கல்லுன்னு சொல்கிறோம்ல, அந்த உயிர் இல்லாத கல்லுக்கு இவங்க உயிர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய பிராணான்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த பிராணா வந்து அந்த கல்லுக்கு செலுத்தி அதுக்கு உயிர் கொடுத்து அதோடைய பிரதிபலன் தான் நம்மளுக்கு பிளஸ்ஸிங்காக மாறுது, பாசிட்டிவாக மாறுது. இதுதான் அதோடைய செயல். இது ஆன்மா செயல் தான்.